நாடு முழுவதும் நவராத்திரி விழா தொடங்கியுள்ள நிலையில் தமிழகத்தில் உள்ள பல்வேறு கோவில்களில் அமைக்கப்பட்டுள்ள கொலுவை பக்தர்கள் ஆர்வத்துடன் பார்த்து செல்கின்றனர். சென்னை வடபழனி முருகன் கோவிலில் 1500க்கும் மேற்பட்ட பொம்மைகளுடன் சக்தி கொலு என்ற பெயரில் பிரம்மாண்ட கொலு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் நவராத்திரியின் முதல் நாளில் ராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதேபோல் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மன் எழுந்தருளினார். அங்குள்ள கொலு மண்டபத்தில் சிவனின் திருவிளையாடலை விளக்கும் காட்சிகள், அம்மன், பிள்ளையார் போன்ற பல்வேறு கடவுள்களின் பொம்மைகள் வைக்கப்பட்டுள்ளன. கோவில்பட்டி செண்பகவல்லியம்மன் கோவிலில் அமைக்கப்பட்டுள்ள கொலுவை ஏராளமானோர் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து மலர் அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு சிறப்பு பூசைகள் செய்யப்பட்டன. இதேபோல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், திருச்சி, வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள கோவில்களிலும் நவராத்திரி விழாவையொட்டி சிறப்பு பூசைகள் நடைபெற்றன. இதனிடையே கும்பகோணம் அருகே உள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிறப்பு பூசைகளுக்கு பின் மேளதாளங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ கொடியேற்றம் இன்று மாலை நடைபெறவுள்ளது. இதையொட்டி நேற்றிரவு நடைபெற்ற அங்குரார்ப்பணம் நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.